Welcome to Makkal Vandi YouTube channel.
வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வாரமாக நாம குட்டி புலி அண்ணனை வீடியோ போடல. இந்த வாரம் நம்ம குட்டி புலி அண்ணன்கிட்ட நிறைய கொடியாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம வீடியோ போட போகிறோம். வாங்க, அவர்கிட்ட என்ன ரேட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
அண்ணா வணக்கம். எல்லாம் நல்லா இருப்போம்.
எல்லாரும் நல்லா இருப்போம். சூப்பர்ண்ணா, எல்லாருமே நல்லா இருக்கணும். இந்த வாரம் உங்ககிட்ட ஆட்டுக்குட்டிகள் என்ன விலையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா?
ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரம் ரூபாய் வருது இருக்குண்ணே.
ரெண்டாயிரம் ரூபாயிலிருந்து.
நாலாயிரம் ரூபா வருது இருக்கு.
அதுக்கு கம்மி இல்லைங்களா? ஒரு ஆயிரம் ரூபா அந்த மாதிரி.
அது கம்மி ஆ இல்லைண்ணா, அது கம்மி இல்லை, இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்ண்ணே.
சரிண்ணா, என்னண்ணா இப்படி தெரிஞ்சு எனக்கு தெரிஞ்சு ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கிறீங்க.
இல்லை இல்லை, கார்த்திகை மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக ரேட்டு கம்மியாகும்.
சரி, அப்படியா?
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா. அண்ணா, எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்கிறீங்க?
இன்னைக்கு வந்து சேலங்கருப்பு, கொடியாடு, நாட்டாடு,
ஆ ஆ ஓகே ஓகே.
தலச்சேரி. ஆ ஆமாண்ணா,
தலைச்சேரி இது போல ஆட்டுக்குட்டிகள் கொண்டு வந்திருக்கிறீங்க. இதான் ஒவ்வொரு குட்டியை எடுத்து ரேட் சொல்ல முடியுமா?
அதான் கண்டிப்பாக பார்க்கலாம்.
அப்படியே ஒன்றா எடுங்கண்ணா பார்க்கலாம்.
ஓகே.
அங்கே ஒரு மேய்ச்சல் குட்டி இருக்குண்ணா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கண்ணா. ஓ, நல்லா பெருவிட்டு குட்டி மாதிரி இருக்குதுண்ணா.
என்ன கொடியாடு குட்டிங்கிறது?
இது கொடியாட்டு குட்டிங்களா? இது எப்படி நான் பார்க்குற வெள்ளை வெள்ளாடு மாதிரி இருக்கு.
கொடியாடு வெள்ளாடு மாதிரி வெள்ளாடு தானே கொடியாடு.
ஆ
ஆடு எவ்வளோ நெட்டு இருக்குன்னு பாருங்கண்ணே.
ஓ ஓகே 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 ஓகே. வெள்ளாடு மாதிரி இருக்கு, ஆனால் கொடியாடு. என்ன ரேட்டு வருண்ணா? எத்தனை நாள் குட்டின்னு அது?
ஆனால் இது வந்து ஒன்றரை மாதத்துக்கு குட்டி.
ஒன்றரை மாசத்த குட்டி. அது கம்மி ஆகாதாண்ணா?
நாலாயிரத்தி இரநூறுவா சொல்லிட்டு நாலு ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே.
நாலாயிரத்தி இரநூறுவா சொல்றீங்க, ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு பண்ணலாமா?
இல்லை நான் அப்படி பண்ண முடியாதுண்ணே.
அது கம்மி ஆகாது.
ஆமாண்ணா,
சரி, நான் ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
நாலு ரூபாண்ணா கொடுக்கலாம்ண்ணே.
நாலு ரூபான்னு கொடுப்பீங்க, அது கம்மி ஆகாதுங்களா?
இல்லைண்ணா கம்மியாகாது.
சரி சரி. எத்தனை நாள் குட்டின்னு சொன்னீங்க?
ஒன்றரை மாதத்துக்கு குட்டி.
ஒன்றரை மாதம் குட்டி.
ஆமாண்ணா.
இந்த வாரத்தில் பூராமே இந்த தரத்தில் வந்திருக்கா இல்லை கம்மியான?
இல்லை இந்த தரத்துல இருந்துச்சு, இதை விட சின்னதாக இருந்துச்சு இருக்கு.
சரி, எவ்வளோ குட்டிகள் இந்த வாரம் கொண்டு வந்தேன் நீங்கள்?
நான் இந்த வாரம் கொண்டு வந்து இருபத்தி நாலு குட்டி கொண்டு வந்தேன்.
இருபத்தி நாலு குட்டி. இங்கேயும் இது வந்து வாங்குனீங்களா?
வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன்.
சரி, நான் வேற குட்டி இருந்தால் அப்படியே காட்டுங்க.
பார்ப்போம்.
பார்த்தீங்கன்னா அப்படியே நிறைய ஆட்டுக்குட்டிகள் விற்பனை கொண்டு வந்திருக்காரு. கொடியாடுகள்ல விற்பனை கொண்டு வந்திருக்காரு. குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது. திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது.
என்ன
இது பாருங்கண்ணா, பையன் ஒன்று புள்ள ஒன்று, பையன் ஒன்று புள்ள ஒன்று, பையன் ஒன்று புள்ள ஒன்று.
இதுல என்ன பையன் ஒண்ணு உள்ளே அங்க வைக்கிங்க. பையன் ஒண்ணு புள்ளை ஒண்ணு சூப்பரா சொல்லிக்கிங்க.
ஆமாங்க, ஆமாண்ணா ஆமாண்ணா.
கெடாய் ஒண்ணு மூட்டுக்குட்டி ஒண்ணு, ரெண்டுமே கொடியாட்டு குட்டி.
கொடியாடு.
அழகா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா உண்மையாவே. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ஆனா இது அவ்வளோதாண்ணா, இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு நாள் குட்டி.
இது பையன், இது புள்ள, இது கரும்போரு செம்போரு.
இது பையன் புள்ள. ஆமா ஆமாண்ணா.
ஓகே ஓகே. என்ன ரேட்டு வருண்ணா?
ஆனா ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா வருதுண்ணே.
ரெண்டும் சேர்ந்து ஆறாயிரத்தி ஐநூறு ரூபா. எத்தனை நாள் குட்டின்னு அது?
இது அவ்வளோதானே, இருபத்தஞ்சு நாள் குட்டி இருக்கும் வருதுண்ணே.
இருபத்தஞ்சு நாள் குட்டி அந்த ரேட்டு வருதாண்ணா? இது ஒன் ஒரு மாசம் ஒன்றரை மாசம் குட்டியில என்ன ரேட்டு வரும்?
ஒரு மாதிரி ஒன்று பார்த்துங்க, அதுல இருந்து ரேட்டு கூட தான் இருக்கும்.
அதுல இருந்து கூட ஒரு மூவாயிரம் ரூபா ரேஞ்சு, ஒரு மூவாயிரத்தி ஐநூறு அந்த ரேஞ்சில் வரும்.
ஆமாம், இப்போ இதே மூணு ரூபா வருது, அது மூவாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
தனித்தனியா கொடுத்தீங்கன்னா என்ன ரேட்டு கொடுப்பீங்க?
இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அது மூவாயிரத்தி முந்நூறுரூவா.
ஓ, இது மூவாயிரத்தி ஐநூறுரூவா, அது மூவாயிரத்தி முந்நூறுரூவா. ஓகே ஓகே, ஒரு நிமிஷம். சரி, நான் ஃபைனலாக என்ன ரேட்னா இதை ரெண்டையும் முடிக்கலாம்.
ஆனால் ஆறு ரூபான்னு கொடுக்கலாம் ஃபைனலாக.
ஃபைனலா ஒரு ஐயாயிரத்தி எட்நூறு ஐயாயிரத்தி எழுநூறு அந்த ரேஞ்சுக்குள்ள கொடுக்க மாட்டீங்க.
ஆ இல்லைண்ணா, அப்படி அவ்வளோ குட்டிக்கு இரநூறுவா தானே வச்சு சொல்லுவேன்.
சரி, இந்த வாரம் கொடியாடுகள் எவ்வளோ கொண்டு வந்தீங்க?
கொடியாடு ஒரு பதிமூணு ஆடு கொண்டு வந்தேன்.
எத்தனை ஆடு மிஞ்சமா இருக்குது இப்போ?
இப்போ இருக்கிற ஒரு வந்து ரெண்டு மூணு நாலு நாலாறு இருக்குண்ணே.
நாலு ஆடு தான் இருக்கு.
ஆமாண்ணா, பரவாயில்ல என்ன பரவாயில்ல.
சரி, இந்த வாரம் விற்பனையில பரவாயில்லையாண்ணா? சரி, நான் வேற குட்டி தான் காட்டுங்கண்ணா.
இந்த பாப்புண்ணே, இந்த சேலங்கர் பாருங்க, சேலங்க.
ஓ, நாட்டாட்டு குட்டி எடுப்பீங்களாட்டிருக்கு. சேலம் கருப்பு. ஓ, சேலம் கருப்பு கெடாய், ரெண்டுமே கெடாய்.
ஆனா ஆமாண்ணா, ரெண்டுமே கிடையாது.
சரி, சேலம் கருப்பு அதிகமாக கொண்டு வந்துட்டு இருப்பீங்களா? இப்போ கொண்டு வர்றதில்ல, கிடைக்க மாட்டேங்குதுங்களா?
ஆமாண்ணா, இப்போ கிடைக்க மாட்டேங்குது, அதிகம் கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப டிமாண்ட், வரவு கம்மி, ரொம்ப கம்மி.
குட்டி வரத்து கம்மியா இருக்கா? ரொம்ப கம்மி. எதனால?
சீசன் இல்லைண்ணா இது இல்லை.
சீசன் இல்லை, அதனால வரத்து கம்மி.
இந்த ரெண்டு மாதமான சீசன் நிறைய வந்துடும்.
சரி, நிறைய வந்துடும். அப்போ ரேட்டு கம்மியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்க வாய்ப்பு நூற்றுக்கு எழுபது சதவீதம் காப்பாற்றுறது கஷ்டம்.
அப்படி சரி, இப்போ சேலம் கருப்பு ரெண்டு குட்டி வச்சிருக்கிறீங்களா?
ஆமாண்ணா, ரெண்டு ஆறாயிரத்தி ஐநூறுவாண்ணா.
ரெண்டு என்ன ரேட்டு வருண்ணா? ஆறாயிரத்து. பால் ரக பால் ரக பால் ரகம் தான், பால் குடிக்கிற குட்டி தான்.
பால் ரகம் தான், பால் ரகம். ஆமாம், பால் குடிக்கணும்னா இந்த மாதிரி பா விரல் பால் குடிக்கணும்னே. ஆனால் என்கிட்ட தான் வாங்க, நான் சொல்ல வரலண்ணா, யார்கிட்ட வேணாலும் வாங்கிங்க வேண்டாங்களா.
ஓகே ஓகே. ஆ சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
இந்த மாதிரி பால் குடிக்கிறத பார்த்து வாங்குங்க.
ஓகே ஓகே. சரி, இந்த ரெண்டு குட்டி என்ன ரேட் சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஆறாயிரத்தி ஐநூறுவா சொன்னா ஆறு ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே,
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா சொல்றீங்க, ஆறு ரூபான்னு கொடுப்பீங்க.
கொடுக்கலாம்.
அது கம்மி ஆகாதாண்ணா?
அது கம்மி இப்போதைக்காக இன்னும் ரெண்டு மாதம் ஆகும்ண்ணே.
ரெண்டு மாசம் ஆகுது. இப்போ சரி, இது என்ன ஃபைனலாக என்ன ரேட்டு தருவீங்க?
ஆறு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆறு ரூபா தருவீங்களா? என்னண்ணா சொல்றீங்க? எத்தனை நாள் குட்டிண்ணா அதுல?
இது அவ்வளோதான ஒரு இருபது நாள் குட்டி இருக்கும்ண்ணே.
இருபது நாள் குட்டி. இருபது நாள் குட்டி ஆறாயிரம் ரூபா வருதுங்களா?
கெடா இல்லை பிள்ளைனாக்கா வேலை கம்மியாகும்ல.
கெட ஓ ஓ பையன் பொண்ணு அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
ஆமாம், பையன் சாண் பிள்ளைனாலும் ஆண் பிள்ளைனா
ஓகேண்ணா ஓகேண்ணா. வேற குட்டி இருந்தா காட்டுங்கண்ணா. ஓகே அண்ணா, இதுண்ணா?
ரெண்டு பையன்.
இது ரெண்டுமே பையன் கொடியாடுங்களா?
கொடியாடு,
சரி, இது என்ன கொடியாடு மாதிரியே தெரியலையாண்ணா?
கொடியாடு தான்
கொடியாடு தானா? ஓகே, கெடா குட்டி.
கெடா குட்டி.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். ஓகேண்ணா ஓகே ஓகே. இது என்ன ரேட்டு வருதுண்ணா?
நீங்க வாங்குற பரிசு இந்த மாதிரி செக் பண்ணி வாங்கிக்க வேண்டாங்களா?
செக் பண்ணி வாங்கண்ணா.
ஆமா
நீங்கள் ஆ எனக்கு தெரிஞ்சு நானே ஒரு நாலு வருஷமா பார்க்குறேன், இப்படியே தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க.
ஆமா, உள்ளதானே சொல்ல முடியும்.
ஓகேண்ணா ஓகேண்ணா. சூப்பராக பால் குடிக்குது. அந்த குட்டிக்கு அந்த மாதிரி காட்டுங்க.
எல்லா குட்டியுமே பிடிக்க முடியும்.
ஓகே ஓகே. கை வச்சாவே அந்த மாதிரி குடிக்கணும். சரிண்ணா. எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
ஆனா இது இருபத்தி நாலு குட்டிண்ணா.
இருபத்தஞ்சு நாள் குட்டி.
ஆமாண்ணா, ரெண்டு ஏழு ரூபா வருதுண்ணா.
என்ன ரேட்டு வருங்கண்ணா? ரெண்டு சேர்ந்து ஏழாயிரம் ரூபா.
ரெண்டு பையன் ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவானா பண்ணலாம். ஆறாயிரத்தி ஐநூறுனா கண்டிப்பாக பண்ணலாம்.
கண்டிப்பா பண்ணலாம்ண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. இந்த மாதிரி குட்டி ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு இல்லை, ரெகுலராக கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைண்ணா. வாரம் சேலங்கருப்பு நாட்டுக்குட்டி தான் ரெகுலராக கிடைக்கும்.
ரெகுலராக உங்கள்கிட்ட எந்த மாதிரி குட்டிகள் ரெகுலராக கிடைக்கும்? இப்போ போன வாரம்லாம் இந்த மாதிரி குட்டி வரல.
ஆ வரல, போன வாரம் வரல.
சரி, இந்த வாரம் எந்த மாதிரி குட்டிகள் உங்கள்கிட்ட அதிகமாக விற்பனை ஆயிருக்குது?
எங்கிட்ட கொடியாடு தான் அதிக விற்பனையாக இருக்குது.
ஒரு பாருங்க, சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. ஓகேண்ணா. இது ஃபைனலா ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாம்.
ஆறாயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்கலாம்.
ஓகேண்ணா ஓகே.
அதே பொட்டை குட்டியை ஒன்று கிடா ஒன்று போட்ட ஒன்று ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாம்.
ஆறு ரூபாய்க்கு கொடுக்கலாம். சூப்பர்ண்ணா, அழகா சொன்னீங்க. வேற குட்டி இருக்காண்ணா? நாட்டு வெள்ளாடாட்டு இருக்கு, அதை எடுங்கண்ணா. ஆ ஓகே.
ஆனா இது வந்து நாட்டுக்குட்டி.
நாட்டுக்குட்டி.
ஆமா, நீட்டு போக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை.
இதெல்லாம் நல்லா நீட்டு போக வருமாண்ணா? சூப்பர். இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். ஏன்னா குட்டி வாங்குறவங்க சில பேர் வாங்கிட்டு போய் வளர்த்துற ஆ
இது ஏன் குட்டி தான், அதே ஏன் குட்டி தான். இது இப்படிதான் வரும், இப்படிதான் வரும். குடிச்சா வாங்க, இல்லைன்னா விடுங்க. எனக்கு இரநூறுவா லாபம் கண்டிப்பா சொல்லிடுவேன்.
சொல்லிடுவீங்க. குட்டி வாங்குறோட இது நீட்டு போக வராது, ஆனால் நல்லா இருக்கும், நார்மலாக தான் இருக்கும்.
வராது, நார்மலா தான் வரும்.
நல்லா பால் குட்டி தான்.
பால்லாம் குடிக்கும்.
எத்தனை நாள் குட்டிண்ணா அது?
இது அவ்வளோனா ஒரு பதினஞ்சு நாள் குட்டி இருக்கும்ல.
பாஞ்சு நாள் குட்டி. அதுவும் அதே தான், ரெண்டுமே பிறவை குட்டி.
இது இது ஒரு இருபது நாள் குட்டி இருக்கும். பூரா குட்டி தான்.
என்ன ரேட்டு வருண்ணா?
இது ரெண்டாயிரத்தி இரநூறுபா, ரெண்டு ரூபான்னு கொடுக்கலாம்.
ஆ ரெண்டு ரூபா.
இது ரெண்டாயிரத்தி எழுநூறுபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுக்கலாம்.
ஆ ரெண்டு சேர்ந்து ஒரு நாலு ரூபானா கொடுக்கலாம்.
நாலாயிரத்தி ஐநூறுரூவான்னு கொடுக்கலாம்.
நாலு ரூபா இல்லை இப்படி பேசுவாங்களே உங்கள்கிட்ட, நாலு ரூபாண்ணா இந்த ரேட்டு கொடுத்துருங்கண்ணா.
நாலாயிரத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம் வருது. நாலு ரூபானா இந்த சைஸில் தானே வரும், இந்த சைஸுக்கு வராதுண்ணே.
இந்த சைஸ்ல வராது.
ஆமாண்ணே,
ஓகே ஓகே. இந்த வாரம் விற்பனை பரவாயில்ல அப்படிங்கிறீங்களா?
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
இங்க வந்து எவ்வளவு குட்டிகள் வாங்குனீங்க
இங்கே வந்து ஒரு பத்து பன்னெண்டு குட்டி வாங்கியிருப்பேன்.
அப்படிங்களா? ம் சரிண்ணா சரிண்ணா. வேற இருந்தா அப்படியே காட்டுங்கண்ணா.
வேற அவ்வளோதானே.
அவ்வளோதாண்ணா. அங்கே ஒரு சேலம் க கருப்பு மாதிரி ஒன்று இருக்காது காமிச்சிங்களா?
அதான் போட முடியல ரெடி. ஆ அவ்வளோதான்.
ஓகே ஓகே. சரிண்ணா. இந்த வாரம் வாரம் எந்த மாதிரி குட்டிகளும் உங்ககிட்ட
ஆனால் ஒன்றுண்ணே, அதாவது வீட்டுக்கு வர்றவங்க ஃபோன் பண்ணால் வர வேண்டாம்.
வர வேண்டாம்.
ஆமாம், ஏன்னா குட்டி எல்லா டைமும் இருக்காதுண்ணே.
ஆ
ஃபோன் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு குட்டி வேணா வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுட்றேன்.
ம்
ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணாதான் உங்ககிட்ட எந்த மாதிரி குட்டி இருக்குன்னு சொல்லுவீங்க.
முன்னாடி வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்பிச்சுட்றேன், பார்த்துட்டு நீ.
இப்போ உங்களுக்கு ஆ கால் பண்றாங்கல்லண்ணா, கால் பண்றவங்க எந்த மாதிரி ஆட்டுக்குட்டிகள் வேணும்னு கேட்குறாங்க?
ஆமாம், கொடி தான் அதிகமாக கேட்குறாங்க.
கொடியாடு.
கொடி அரேஞ்ச்மெண்ட் கொடுக்க கிடைக்க மாட்டேங்குதுல அதிகமாக.
நீங்க அதை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாம்ல? ஓ சரி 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 சரி.
ஏன் தூத்துக்குடி வரோம்னா ஒரு பத்து குட்டி கூட வாங்க முடியல.
ஓ அப்படிங்களா?
ஆமாம்,
சரி. ஏன்னா உங்க லைன்லயே அதிகமா இந்த இந்த மாதிரி குட்டிகள் இந்த குடி கிடைக்கும்ல?
அது நார்மலான குட்டி கிடைக்கும்.
ஆ
ஆனால் அதையும் அவன் விரும்பி கேட்க மாட்டேங்கிறாங்கல்ல.
விரும்பி கேட்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்னா அந்த அளவுக்கு பெருவிட்டு வராதுல்ல. கொடியாடு மாதிரி கே கடை பெருவிட்டு வராதுல்ல.
ஓகே ஓகே. நீங்க இந்த நாட்டு இந்த மேய்ச்சல் குட்டிலாம் பண்றதே இல்லை, பூராமே பால் குட்டி இந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கீங்க.
மேய்ச்சல் குட்டி பண்ணுறது. ஆமாம்.
எந்தெந்த சந்தைகளுக்கெல்லாம் போறீங்க?
ஆனால் இன்னைக்கு வந்து ஆதி குன்னத்தூர் திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு.
ஆ ம் சரிங்க. ஆ ஆ உங்க லீவு.
கவர்மெண்ட் லீவு கிடையாது, நம்ம லீவு. ஆமாம். வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம், வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வந்து இங்கே பரமத்தி வேலூர்.
சரி சரி. ஆ ஆ ஆ சரி.
வேலூர்னா பரமத்தி வேலூர்.
பரமத்தில இல்லை, பரமத்தி வேலூர், குன்றத்துக்குடி, குன்னத்தூர், அது ஆதி குன்னத்தூர் வந்துருவீங்க.
அடுத்து ஆதி குன்னத்தூர் வந்துடுறான். இதே நல்லா பாத்துங்க, குன்னத்தூர் குன்றத்தூர்
ஆ
குன்னத்தூர்ல கோயம்புத்தூர் சரவணம்பட்டிட்டு ஒரு குன்னத்தூர் இருக்குது.
கிடையாது.
ஆ ஆ
இதே ஒருத்தர் எனக்கு கால் பண்ணிட்டு குன்றத்தூர் போயிட்டாங்க.
ஆ
எங்க இருக்கு குன்றத்தூர்?
அது சென்னைக்கு பக்கத்தில்.
சென்னை பக்கத்துல இருக்கு குன்றத்தூர்.
ஆ
அங்க போய் திங்கள காலையில கால் பண்றாரு.
குன்னத்தூர் குன்னத்தூருக்கு வித்தியாசம்
ஆ சரி சரி சரிங்க.
அங்க போய் கால் பண்றாரு, அண்ணா குன்றத்தூர் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு.
ஆ
அண்ணா குன்றத்தூர்லண்ணா குன்னத்தூர்னா.
ஆ திருப்பூர் மாவட்டம்.
குன்னத்தூர் போனா பரவாயில்ல, மறுபடியும் சாமி
ஆ
ஆமா,
திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்.
ஆ
அதனால வீடியோ நல்லா தெளிவா பாத்துக்குங்க.
பாருங்க.
நம்பர் சொல்லி
பாருங்க, திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் பாருங்க. ஓகே அண்ணா, உங்ககிட்ட எந்த மாதிரி குட்டிகள் ரெகுலரா என்கிட்ட இந்த குட்டிகள் விற்பனை கிடைக்குன்னா?
சேலங்கருப்பு கிடைக்கும், கொடியாடு கிடைக்கும், தலைச்சேரி கிடைக்கும், மறு வந்து நம்ம நாட்டுக்குட்டி கிடைக்கும்.
சேலம் கருப்பு, ஆ ம் நாட்டுக்குட்டியும் கிடைக்கும்.
நாட்டுக்குட்டி கே ஆமாம், தலைச்சேரி நார்மலாக தான் கிடைக்கும், கம்மியாக கிடைக்கும்.
தலைச்சேரி அதிகமாக கொண்டு வர்றது இல்லையா இருக்குண்ணா? செம்மறி குட்டிகள் கிடைக்குமாண்ணா?
செம்மறி குட்டி கிடைக்கும்.
எந்த மாதிரி செம்மறி குட்டிகள் கிடைக்கும்?
ஆனால் செம்மறி குட்டி கிடைக்கும் இன்னும் ஒரு மாதம் ஆகும்.
ஒரு மாசம் ஆகு.
எட்டயபுரம் கிடைக்கும், பச்சை கட்டி கிடைக்கும்.
ஆ ம்
அதே மாதிரி அடிக்கஞ்சி பட்டன் குட்டின்னு சொல்லுவாங்க.
ம் சரி சரிண்ணா.
நம்ம ஏரியாவில் அடிக்கஞ்சினா தான் தெரியும்.
ம் கிடைக்கும்.
அடிக்கஞ்சி கிடைக்கும், மயிலம்பாடி கிடைக்கும். உங்களுக்கு என்ன குட்டி தேவைப்படுதோ ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க.
சரி.
குட்டி ஃபோட்டோஸ் வீடியோ அனுப்பிச்சுட்றேன், நீங்கள் பார்த்துட்டு தான் வரணும் வீட்டுக்கு.
ஆ வீட்டுக்கு பார்த்துட்டு தான் வரணும்.
பார்க்காம உங்களுக்கு அங்கே ஆமாம்,
அவங்க கூட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி இருக்குது, இந்த இந்த
உங்களுக்கு குட்டி பிடிச்சா வாங்க, இல்லைன்னா அடுத்த வாரம் பார்ப்போம், ஒன்றும் தப்பு இல்லை.
இந்த மேய்ச்சல் தரத்தில் உங்ககிட்ட குட்டி இருக்குமா?
ஒரு சில டைம் கிடைக்கும்.
ஒரு சில டைம்ல தான் கிடைக்கும், எல்லா டைம்ல கிடைக்காது.
ஆமாம், எல்லா டைமும் கிடைக்காது.
சரி, உங்களை எந்த மாதிரி டைம்ல கால் பண்ணலாம்?
காலையில் ஆறு மணிலேருந்து ஒரு எட்டு ஒம்பது மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க.
கால் பண்ணலாம்.
பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க.
அதுக்கு அதுக்கு ஆ ஆ
பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க. அதை விட்டு எனக்கு சாயந்தரம் நாலு மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க.
ஆ
எட்டு மணிக்கு மேலே எட்டே காலு கால் பண்ணாலும் கோச்சிக்கிறாங்க, நான் தூங்கிடுவேன், எடுக்க முடியாது போகிறேன்.
ஆ
ஏன்னா நான் வண்டி ஓட்டணும்,
சரி சரி, ஓகேண்ணா. ஓகே ஓகே, அழகாக சொன்னீங்க.
வண்டி ஓட்டணும். இதுக்கு இடையில வந்து எனக்கு வேற ஒர்க்கு இருக்கு.
ஓகே. கொம்பேரிப்பட்டி ஊராட்சி துணைத் தலைவர் குட்டி புலி என்கிற எம் கருப்பையா.
ஆமா,
ஓகேண்ணா, ஓகே ஓகே, அழகா. ஓகேண்ணா. சரிண்ணா, உங்க நம்பர் நாங்கள் டிஸ்பிளேல தர்றோம், தேவைப்படுறோம் கான்டாக்ட் பண்ணுங்க. எங்களுக்காக டைம் ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நல்லா நல்லா இருப்போம்.
எல்லாம் நல்லா இருப்போம்.
வாழ்க வளமுடன். ம் ஆ ஆமாண்ணா. இது வந்து குன்னத்தூர் சந்தை வாரந்தோறும் திங்கட்கிழமை தொடங்குது.
ஏன்னா ஒரு சிலர் ஃபோன் பண்ணா வந்துருவாங்க வீட்டுக்கு.
இது திருப்பூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் சந்தை ஏகதேசம் முடிஞ்சிருச்சு.
ஆனா மூவாயிரத்தி ஐநூறுரூவா சொல்லிட்டு மூவாயிரத்தி முந்நூறுரூவா கொடுங்க.
அந்த லைன்ல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய குட்டிகளாக வித்துட்டு இருக்கு.
இது வேணா
இந்த லைன்ல பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குட்டிகள் வித்துட்டு இருக்கிறாங்க.
இந்த இது வேணா பாரு, ரெண்டாயிரத்தி எழுநூறுவா.
இந்த வாரம் வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அது கொடியாட்டு குட்டிக்கு எட்டு கூட நான்.
மீண்டும் இது போல் நல்ல பதிவில் சந்திப்போம்.